ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai எப்போது மாற்றப்படுவார், அவருக்கு அடுத்து யார் அப்படின்ற ஒரு பெரிய சலசலப்பு உள்ளே ஓடிட்டுருக்குது. என்னங்க இது புதுசாக சொல்கிறீங்க, Annamalai க்கு பதிலாக ஒரு கூட்டு குழு போட்டிருக்கிறாங்க. அப்படி பார்த்தோன்னா Annamalai திரும்ப அந்த பதவியிலே தான் வந்து உக்காரணும், அதுக்காக தான் வந்து மேலிடம் வந்து திட்டமிட்டு இருக்குது, இல்லைன்னா நேரம் மாற்றிருப்பாங்களே அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். அது பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஒரு தலைவர் இங்கேருந்து போயிருக்கிறாரு, படிக்க தான் போயிருக்கிறாரு. மற்ற நேரம் வந்துட்டு வலைதளத்தில் ரொம்ப எல்லாருமே அதில் தான் இருந்துட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அது முக்கியத்துவம் வாய்ந்த பல பிரச்சனைகள், குறிப்பாக அந்த சாம்சங் தொழிற்சங்க போராட்டம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுடைய பிரச்சனை நிறைய இருக்குது. ஆக்டிவாக எதுக்குமே அங்கேருந்து இது இல்லை, இங்கே இருக்கிற தலைவர்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் வாழ்த்து செய்தி மற்றது மட்டும் அவர் வந்து ட்விட்டரில் வந்து அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஆர்வமாக இருக்கிறார். அதை தாண்டி பெருசாக எதுவும் வந்து ஆர்வம் காட்டல. கிட்டத்தட்ட சைலண்ட்டாக அப்படியே ஒதுக்குறது தான் திட்டம், மேலிடம் வந்து திட்டமிட்டது அப்படி தான். அதனால் கொஞ்சம் நாள் அப்படியே பொறுத்து இப்போ அவர் உடனடியாக மாற்றினாங்கனாக்கா அப்புறம் ஏதோ சரியில்லை அப்படின்றது, தான் போட்ட ஒரு ஆளே சரியில்லை அப்படின்னு பாரதிய ஜனதா மேலிடம் எப்போதுமே அந்த மாதிரி நடத்தாது. அதனால் மெல்ல காய் நகர்த்திட்டு அதுக்கு பிற்பாடு அதில் யார் ஒருத்தர் தலைவர் அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றது திட்டவட்டமாக ஒரு முடிவாக தெரிகிறது உள்ளார. இதை ஒட்டி தான் சமீபத்திலேருந்து டெல்லியிலேருந்து இருக்கக்கூடிய சிலர் மூலமாக கிடைச்ச தகவல் வந்து அடுத்த தலைவருக்கு யார் என்ற போட்டி இப்போவே உள்ள மறைமுகமாக தொடங்கி இருக்குது. பலரும் போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர்கிட்ட பெரிய போட்டி, ஒரு 10 பேர்கிட்ட இருக்குன்னு வச்சுங்க சராசரியாக. அதில் தனியாக ஒரு வந்து குழு வந்து ஒரு ஆவர்த்தனம் வந்து என்னென்னா கனக சபாபதி, நாராயணன் திருப்பதி, கரு நாகராசன், AR Muruganandam இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் தனக்கு அந்த வாய்ப்பு வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது இல்லாமல் மேலிடம் வந்து ஒரு 5 பேரை வந்து பட்டியலிட்டிருக்கு தமிழ்நாட்டில். இந்த 5 பேருக்குள்ளே கிடைக்கிறதுக்கான ஒரு பெரிய ஆலோசனை வந்து ஓட தொடங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 5 பேர் யாருனாக்கா வானதி சீனிவாசன், முதல்ல தமிழிசை சவுந்தரராஜன், அடுத்தது வானதி சீனிவாசன், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன், அதுக்கு அடுத்தது வந்துட்டு ராம சீனிவாசன், கல்யாண ராமன் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர் இருக்காங்க. ராம சீனிவாசன் ஊடகங்களை நிறைய பேசினிருக்கிறார், பேராசிரியர். அவர் என்ன ஏதுன்றது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு பெரிய சாதி அரசியல் பின்னணியும் நம்ம பார்த்தே ஆகணும். என்னங்க இது தமிழ்நாட்டில் இதெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க, நீங்கள் தான் திரும்ப பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த அடிப்படையில் தான் ஒரு ஒரு முறையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 1980ல் வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்து தொடங்குது. 80லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 பெரும் சமூகம் மட்டும்தான் இது வரைக்கும் அந்த தலைமை பதவியை அனுபவிக்காமல் இருக்குது. ஒன்று வந்து தேவேந்திரன் இருக்கக்கூடிய கள்ளர் சமூகம், தெற்கே இருக்கக்கூடிய அந்த கள்ளர்னு சொல்லக்கூடிய தேவேந்திர சமூகம். ரெண்டாவது இன்னொரு பெரிய சமூகமாக இருக்கிறது வடக்கே வன்னியர் சமூகம். மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மைன்னு சொல்லக்கூடியவங்களாம் வந்து இருந்துட்டு போயிட்டாங்க பதவியில். 1980ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்குறேன். முதல்ல நாராயண ராவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருப்பாங்க. பேர்லேயே ராவ், எந்த மொழி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெலுங்கு மொழியை சேர்ந்தவர். அவர் தான் முதல்ல தலைவராக இருக்காங்க. அப்போல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு முறைன்ற மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க தலைவர் பதவியை. பிறகு வந்து KN Lakshmanan, அவர் வந்துட்டு சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர். அடுத்து விஜய ராகவல் யாதவ், அது வந்து தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர் அவர். அப்புறம் KN Lakshmanan திரும்ப அவரே வராரு, சௌராஷ்டிரா. ஆக இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபோஸ்ன்னு சொல்லிட்டு டாக்டர் சந்திரபோஸ் அவர் வந்து நாடார் சமூகத்தை இருந்தார். அப்புறம் கடைசியாக வந்துட்டு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், பறைய சமூகத்தை சேர்ந்தவர் டாக்டர் கிருபாநிதி ரொம்ப குறுகிய காலம் இருந்தார், 2 வருஷம் இருந்தார், அவ்வளோதான் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முதல் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 24 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். மொத்தமே இது வரைக்கும் 44 வருஷம் தமிழ்நாட்டில் 1980 பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் தொடங்கி இந்த 44 வருஷத்தில் பதவியை சுகிக்காத ரெண்டே ரெண்டு பெரும் சமூகம் ஏற்கனவே சொன்னால், ஒன்று வன்னியர் சமூகம், ஒன்று தேவேந்திர சமூகம். அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிபிஆர் ராதாகிருஷ்ணன் வராரு. கடந்த 20 வருஷத்துலேருந்து நம்ம பார்ப்போம். சிபிஆர் ராதாகிருஷ்ணன் வராரு, ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அடுத்தது எல் கணேசன் வராரு, அவர் வந்து ஒரு தெரியும் பார்ப்பன முன்னேறிய சமூகம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து பொன்னார் வராரு, பொன்னார் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். திரும்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வராங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அடுத்து வந்து எல் முருகன் வராரு, 2020 வந்துட்டு அருந்ததி, அதாவது தெலுங்கு மொழி ஆனால் பட்டியல் சமூகன்ற கேடர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது 2021 Annamalai வந்து வருகிறார் பதவிக்கு. இப்போ Annamalai வந்து கவுண்டர் சமூகம் தெரியும். ஆக இந்த 20 வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஐயர் வந்து ஒரு முறை வந்துட்டு போயிட்டாரு. 2 கவுண்டர் சமூகம் வந்து 2 முறை பதவிக்கு வந்துருச்சு. நாடார் சமூகம் 2 முறை பதவிக்கு வந்திருக்குது. அருந்ததியர் சமூகம் ஒரு முறை பதவிக்கு வந்திருக்குது, தலைவர் பதவிக்கு. இந்த 20 ஆண்டுகளுக்குள்ளாக சொல்கிறேன். இப்போ ஏன் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக வளரல அப்படின்றதுக்கு ஒன்று காரணம் என்னென்னா, இந்த இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த பட்டியலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 முறை வந்துட்டு போயிட்டாங்க. ஆறு கவுண்டர் சமூகம், 3 முறை நாடார் சமூகம் வந்து போயிடுச்சு. சௌராஷ்டிரா ஒரு முறை வந்துட்டு போயிருக்கிறாங்க. தெலுங்கு பேசக்கூடிய மொழியினர் வந்து ஒரு 3 முறை வந்து போயிட்டாங்க. ஏன் வளரல அப்படின்னா, இந்த அதிக பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலைவராக இருக்கும்போது தான் இந்த கட்சி வந்து பெரும் வாரியாக வளரும். இதுதான் வடக்க எல்லா இடத்துலையுமே வந்து பாரதிய ஜனதா கட்சியில், congress இல் எல்லா மாநில கட்சிகளும் அதை தான் செய்யும். அப்போ தான் அந்த சமூகத்தினுடைய செல்வாக்கு அதனுடைய பின்னணியில் எல்லாரும் சேர்ந்து வரும்போது ஒரு பெரிய பலமாக இருக்கும். எப்படி இங்கே தொடக்கத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கின உடனே வந்துட்டு எல்லா சமூகத்தையும் அரவணைச்சிட்டு பள்ளர், பறையர், இஸ்லாமியர், பாட்டாளி மக்கள் கட்சின்னு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பேஸ் வந்து தொடக்கம் ஒரு கூட்டு இயக்கன்ற மாதிரி தான் அந்த எல்லா சமூகத்தினுடைய கூட்டு இயக்கம், தலைமை பாட்டாளி மக்கள் கட்சின்ற மாதிரி தான் இருந்தது. மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது அப்போ. அப்புறம் காலப்போக்கில் கரைஞ்சது, அது வேறு விஷயம். அப்படி ஒரு அரசியல் வந்து தேசிய கட்சி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி யோசிக்க தவறி விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 5 பேர் வந்து ஒரு போட்டியில் இருக்கிறாங்க. தமிழிசை மேடம் இருக்கிறாங்க, ஒரு ஆளுநராக இருந்துட்டு திரும்ப இப்போ வந்து அரசியலில் வந்து இருக்கிறாங்க.
அதுக்கடுத்து வானதி சீனிவாசன். எனக்கு கிடைக்கிற தகவல் இந்த வரக்கூடிய 2026 அதுக்கு முன்னாடி வந்துட்டு பெண்கள் திரும்ப தலைமையில் வந்து இருந்து இந்த சூழ்நிலையில் ஒரு சேலஞ்சாக எடுத்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில். இந்த சூழ்நிலையில் அது சரி வருமான ஒரு யோசனை, ஆண்கள் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றப்ப அந்த ரெண்டு பேரும் வந்து ஒதுங்கிறாங்க. அது ஒரு காரணம். திரும்பவும் நாடார் கொடுத்தாக்க தமிழிசை, திரும்பவும் நாடாருக்கே பதவி, திரும்பவும் வானதிக்கு கொடுத்தாங்கன்னா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு, அவங்க திரும்பவும் கவுண்டர் சமூகம். அதனால் மூணாவது முறை நாலாவது ரவுண்டுக்கு வராங்க அந்த சமூகம். ரெண்டும் சமூகம் பெரிய சமூகம் தான், ஆனால் நாலாவது முறை வராங்க. அதை விட பெரிய சமூகம்னு சொல்லக்கூடியவங்க வன்னியரும் தெற்கே தேவேந்திரர்களும் இது வரைக்கும் இல்லாமல் இருக்கிறது ஒரு பக்கம். அதுக்கடுத்த 3 பேர் யாருன்னா, ஒன்று ராம சீனிவாசன் பேராசிரியர் இருக்கிறாரு, நல்ல பண்பாடு நல்லா பேசக்கூடியவர், மொழி அடிப்படையில் அவர் வந்து தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே ஒரு 3 முறை வந்து போயிட்டாங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரு வட்டம் வந்துட்டாங்க. திரும்ப அங்கே அப்படின்றப்ப அவங்க இங்கே மைனாரிட்டி தான், ஒரு பெரிய அதிக பெரும்பான்மை பலம்லாம் கிடையாது, பட் அதிகாரத்தில் வந்து உள்ளே இருக்கிறாங்க அவங்க. அதனால் அந்த லாபியை திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது. அவருக்கு கொடுத்தாங்கன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறலாம் வாய்ப்பு இருக்குது. அது அப்புறம் மிஞ்சி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அது பார்த்தாலும் திரும்ப நாடார் சமூகத்துக்கு தான் அதிகாரம் போகும் அப்படின்ற மாதிரி வந்துடுது. திரும்ப திரும்ப அவங்களுக்கே வந்துட்டு இருக்கு பதவி மூணாவது முறையாக. எஞ்சி கடைசியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் வந்து இருக்கிறாரு. கல்யாண சுந்தரம் யார் என்ன அப்படின்னு தெரியும். அவர் வந்துட்டு நிறைய பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை முரட்டுத்தனமாக முன்னாடி விவாதம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இடையில விட்டுட்டு இருந்தார். ஒரு RSS பின்புலத்தை கொண்டவர். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சங் பரிவார என்னுடைய ஆதரவு இருக்கக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு எல்லா மாநிலத்திலையும் அதுதான் அவங்க எடுக்கிற முடிவு அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்போ தான் அதுக்கு ஒரு அரசியல் காய் நகர்த்தலுக்கு சரியாக இருக்குன்னு அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க, கட்சி தலைமை ஒரு முடிவு பண்ணுது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் அதிக பெரும்பான்மை சமூகத்தை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டு இங்கே ஒரு கட்சி வளரணுன்னாக்கா சாத்தியமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா சமூகமும் குறிப்பாக வந்து கேட்கலாம், இது என்ன சார் திரும்ப திரும்ப கவுண்டர் சமூகத்துக்கே கிடைக்கிது, திரும்ப திரும்ப நாடார் சமூகத்துக்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் இன்னொரு பண அரசியல் வந்து இருக்குது. இப்போ நாடார் சமூகத்தில் வந்துட்டு ஒரு பெரும் 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 பேருக்கு மேலே பட்டியல் இருக்கிறாங்க. பணம் இந்த லாபி அவங்கக்கிட்ட பண செல்வாக்கு அரசியல் இருக்குது. டெல்லியில் உட்காந்து அந்த பணம் லாபி பண்ணுறதுல அந்த அரசியல் செல்வாக்கு வந்து இருக்குது. நாடார் சமூகத்தில் வந்துட்டு ஒரு 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்க கரெக்டாக நான் சொல்லிட்டே இருக்கணும். அப்புறம் கவுண்டர் சமூகத்தில் 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க யாருன்னா இருக்காங்களா அப்படின்னா அங்கே ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. இப்போ அதனால் அவங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த லாபி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. பண செல்வாக்கு தான் அங்கே நிர்ணயிக்குது. சாதி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுது. அதுதான் வந்து பொருளாதார அரசியல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதி என்னதான் பக்கபலமாக இருந்தாலும் வந்து பணம் இருக்கணும் கூட அப்படின்றது சொல்லுவாங்க. இப்போ சௌராஷ்டிரா ஏன் வந்தாருன்னா அது ஒரு முற்போக்கு சமூகமாக பார்க்கப்படுறதுல ஒன்று. அப்புறம் ஐயர் ஏன் வந்தாங்கன்னா அது அந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க. அவங்களாம் கொஞ்சம் சிறுபான்மை சமூகமாக தான் இருக்குது. இப்போ இந்த போட்டியில் திருப்பதி நாராயணனும் வந்து இருக்கிறார் அடுத்த ஒரு இதில் வந்து. இப்போ திரும்ப திரும்ப அவங்களுக்கு தான் போகுது. அப்படின்றப்ப வந்து இந்த பணம் வன்னியர் சமூகத்தில் ஒரு 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற மாதிரி யாருன்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 10 பேர் வர்றதே கஷ்டம்.
அதுதான் அந்த சமூகத்தினுடைய பலகீனம். ஆனால் முறைப்படி அவங்களுக்கு தான் அந்த இதை கொடுக்கணும். அப்போ தான் ஒரு பெரிய ஆர்கனைஸ் மக்கள் செல்வாக்கு இருக்கும். தேசிய கட்சியில் வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு ஆதிக்கம், ஒரு செல்வாக்கு வரும்போது இங்கே படைபலம் வந்து கூடும், ஒரு அனுசரணையான ஒரு அரசியல் வந்து இங்கே பெருகும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை நிறைய வரும். அதுக்கான வாய்ப்பு இது வரைக்கும் இல்லை. கட்சி தொடங்கி 44 ஆண்டு காலம் ஐயர் வந்துட்டார், நாடார் 2-3 முறை வந்துட்டாங்க, கவுண்டர்கள் 2-3 முறை வந்துட்டாங்க, அருந்ததியர் ஒரு முறை வந்துட்டார், பறையர் ஒரு முறை வந்துட்டார், தேவேந்திரர்கள் இது வரைக்கும் வரல, வன்னியர் சமூகம் இன்னும் வரவே இல்லை. இது எந்த விதத்தில் இது வந்து ஒரு அரசியல் சொல்லுவாங்கல்ல, ஜனநாயகத்தின் படி அப்படின்னு சொல்லுவாங்க பாரதிய ஜனதா கட்சியில். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர் பதவின்றதே வந்துட்டு 2 முறை ஒருத்தர் வரலாம், அதுக்கு மேலே சுத்தமாகவே வாய்ப்பு இல்லை. வந்த தலைவர் 3 வருஷம்தான் ஒரு பதவியில் இருக்கணும். இப்போ Annamalai இது ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும், இதுக்கு மேலேயும் வாய்ப்பு இல்லைன்றப்ப உள்ளே இவ்வளோ போயிட்டுருக்கு. முதல் 5 பேர் பட்டியலில் தமிழிசை அம்மா இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க, பேராசிரியர் ராம சீனிவாசன் இருக்கிறாரு, கல்யாண சுந்தரம் இருக்கிறாங்க. இந்த 4 பேருக்கு ஒரு மைனஸ், 2 பேர் பெண்கள் இந்த தேர்தல் காலத்துக்கு சரியாக இருக்குமா அப்படின்னாக்கா 1 2 பேருமே திரும்பவும் நாடார் சமூகத்துக்கே பதவியான்ற ஒரு கேள்வி வருது, திரும்பவும் கவுண்டர் சமூகத்துக்கே அந்த பதவியான ஒரு கேள்வி வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த ராம சீனிவாசன் திரும்ப அந்த மொழியினருக்கே 3வது ரவுண்டு பதவி தலைவர் பதவியான கேள்வி வருது. அப்போ எஞ்சி இருக்குது இது வரைக்கும் கிடைக்காத ஒரு நபர் அப்படின்னா கல்யாண சுந்தரம் முதல் 5 பட்டியல் இருக்குது. இதை தாண்டி ஒரு 5-6 பேர் டெல்லியில் போய் தனக்கும் அந்த பதவி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருமே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கனக சபாபதி, நாராயணன் திருப்பதி, கரு நாகராஜன், ஏபி முருகானந்தம் உள்ளிட்ட எல்லாருமே, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாடார் சமூகம், கவுண்டர் சமூகம், இவங்களே தான் திரும்ப வராங்க. ஒரு ஐயர் திரும்ப உள்ளே வராரு. அப்போ திரும்ப திரும்ப அவங்களுக்கே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கப்ப அரசியல் கட்சிங்க எப்படி வளருன்ற இன்னொரு துணை கேள்வியும் கூட வருது. அதுதான் வலுவானது. பணம் செல்வாக்கு அந்த லாபியை வச்சு அவங்க வந்து பதவியை வாங்கிறாங்க. ஆனால் இங்கே ஒன்றும் கட்சி பெரிய அளவில் வரவே இல்லை. இப்போ இந்த Annamalai வந்திருப்பார், இந்த செல்வாக்கு பெரிய அளவில் வந்திருக்குது அப்படின்னா சாதி செல்வாக்கில் தொடர்ச்சி பண அரசியல், பணத்தை செலவு பண்ணி ஒரு பெரிய பிரச்சார யுக்தியை முன்னெடுத்து குறிப்பாக திமுக மேலே இருக்கக்கூடிய இந்த அதிருப்தி இது எல்லாம் சேர்ந்து இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் சதவீதம் கூடி இருக்கு, அவ்வளோதான். அந்த இடத்துல இன்னும் ஒரு வன்னியர் சமூகமாக இருந்திருந்தாங்கன்னா இன்னும் பெரிய அளவில் இருந்திருக்கும். தேவேந்திர சமூகமாக இருந்தாலும் ஒரு பெரிய செல்வாக்காக இருந்திருக்கும். அதுக்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி தவற விட்டிருக்கிறது. பெரிய போட்டி உள்ள வந்து நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் இது வந்து இந்த அரசியல் நம்ம தான் பேசுகிறோம். அதிக பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கோ தேவேந்திரர்களுக்கோ இது வரைக்கும் ஒரு முறை கூட அந்த பதவியை கொடுக்கவே இல்லை அப்படின்னு நம்ம தான் பேசுகிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறதுன்னா பண செல்வாக்குள்ள இப்போ வந்து இப்போ வானதி சீனிவாசன் ஒரு வேலை போட்டாங்கனாக்கா அவங்களுக்கு டக்குன்னு அந்த சமூகத்தை சேர்ந்த பல தொழிலதிபர்கள் வந்து பக்கபலமாக நிற்பாங்க. கட்சியில் பணம் வரும், செலவு, தேர்தல் செலவு, போக்குவரத்து இப்படி எல்லாமே வசதி வாய்ப்பாக இருக்கும். வன்னியர் சமூகத்துக்கு அந்த செல்வாக்கு இல்லை, பண செல்வாக்கு இல்லை, படை செல்வாக்கு இருக்கிறது.
ஆனால் கட்சி மேலிடம் என்ன பார்க்கும்? பணத்தை தான் பார்க்கும், அதிகாரத்தை தான் பார்க்கும். அந்த அந்த பண அதிகாரத்தை தான் கையில் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் உத்தி ஒன்று மற்றது எல்லாம் செய்யறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றத பார்க்குறாங்க. என்னவோ தெரியல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி தலைமை வந்து தொடர்ச்சியாக ஒரு அரசியலில் சில விஷயங்களை கவனத்தில் எடுக்க தவறுது. தமிழ்நாடு அரசியலில் குறிப்பாக தென் மாநிலங்களில் இன்னும் தமிழ்நாடு வந்து அதனுடைய அரசியல் வித்தியாசமாக இருக்கும். ஜாதி எதிர்த்த அரசியல்னு ஒரு பக்கம் பெரிய பிரச்சாரம் இருந்துக்கிட்டு இருக்கிறப்பவே ஆழ்ந்த ஜாதி அரசியலும் இங்கே தான் இருக்கும். மற்ற மாநிலங்களை வெளிப்படையாக பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கிட்டு பண்ணுறப்பவே தெரிஞ்சு போயிடும் என்ன இருக்கு என்ன சாதி இந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்தே ஒரு பட்டியல் சமூகத்தை மேலே கொண்டுட்டு வராங்க, முதலமைச்சராக்குறாங்க. தெரிந்தே ஒன்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை மேலே கொண்டு வராங்க, முதலமைச்சராக்குறாங்க. இங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு எல்லாமே சாதியை மறைச்சிட்டு பாருங்கள். இப்போ இதுவே பாருங்கள், 3 முறை தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவருக்கு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவருக்கு அந்த மண்ணின் பூர்வ குடிகளாக இருக்கிற வன்னியர்கள் ஒரு முறை கூட இல்லை. டாக்டர் கிருபாநிதி வந்து குறுகிய காலத்தில் இருந்துட்டு போயிட்டார், பழைய சமூகம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அதிக பெரும்பான்மை சமூகம் ரெண்டு. இது ரெண்டையும் தொடாத பாரதிய ஜனதா கட்சி வர தேர்தலில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை எடுக்காது. என்னதான் இங்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. டெல்லி மேலிடம் இது எப்படி எடுத்துக்குதுன்னு தெரியல. முதல் 5 பேரில் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அந்த 5 பேரில் யாருக்கு பதவி கொடுத்தாலும் திருப்பி 2வது 3வது சுற்று அதே சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்துடுது. அடுத்த ஒரு 5 பேர் கீழே நான் சொன்ன பாருங்க, நாங்களும் முயற்சிக்கிறோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமூகம் எல்லாம் ஏற்கனவே வந்து வந்து 2-3 முறை போயிடுச்சு பேர். திருப்பதி நாராயணன் 2வது முறை தலைவர் பதவி, ஐயர் வந்துட்டு போகிறாரு. அவரை தாண்டி ஒன்று மற்றவங்கள பார்த்தீங்கன்னாக்கா கவுண்டரும் நாடாரும் தான் உள்ளே இருக்கிறாங்க. அடுத்த ஒரு 5-6 பேர் பட்டியலையும் அவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து பார்க்குறப்ப அதிக பெரும்பான்மை சமூகம் தெற்கையும் வடக்கையும் இருக்கக்கூடிய இவர்கள் வந்து இது வரைக்கும் வாய்ப்பில்லாத ஒரு சிக்கல் இருக்கிறது. இது எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு பெரிய விவாதமும் மேலே போயிட்டு இருக்கிறது. RSS யாரை ஆதரிக்கும்? சங் பரிவார ஆதரவு இருக்கிற நபரை தான் பொதுவாக RSS வந்து ஆதரிக்கும். அது வெளிப்படையாக தெரிஞ்சு அது ஒரு உண்மை. தேசிய எல்லா இடத்துலையும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இருக்கிறதுல யார் அதில் சங் பரிவார் இருக்கிறவங்கள தான் அது ஆதரிக்கும். இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஒரு முடிவு எடுக்கும், சங் பரிவார் ஒரு முடிவு எடுக்கும். இந்த தேர்தலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்களிடம் ஆலோசிக்கவில்லை. RSS பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு தலைமையிலேயே கொட்டுச்சு பாரதிய ஜனதா கட்சி. அதிக பெரிய செல்வாக்கோடு இருந்துட்டு ஏன் இன்னைக்கு வந்து 2 கட்சிகளை நம்பி தான் அரசியல் இந்த 5 வருஷத்துக்கு ஓட்டணுன்ற ஒரு நிலைக்கு வந்தது. தான் தோன்றித்தனமாக JP நட்டாவும் அது அமித்ஷா மோடி இந்த 3 பேர் சேர்ந்த அந்த கூட்டணி இவர்களே முடிவெடுத்து இவர்களே பண்ணி RSS ஆலோசனை தேர்தல் எதையுமே வந்து கன்சிடர் பண்ணலை எதையுமே அப்படின்றலாம் வெளிப்படையாக பேசி சாடி இருந்தாங்க. அதனுடைய வீழ்ச்சி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு திரும்ப மோடி கீழே இறங்கிட்டாரு. தனிப்பெரும் தன்மையாக தனிப்பெரும் மெஜாரிட்டியாக ஆட்சியில் இருந்த அந்த மோடி இப்பொழுது இன்னொருத்தருடைய ஆதரவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த முறை வந்துட்டு JP கட்சி தலைமை, அதாவது மோடி, அமித்ஷா, JP Nadda சேர்ந்து தன்னிச்சையாக அவங்க முடிவெடுத்து போடுவாங்களா? அப்படி போடும்போது 2வது 3வது முறையாகலாம் வந்து 4வது முறையாக கூட அதே சமூகத்துக்கு திரும்ப வாய்ப்பு கொடுப்பாங்களா?
பணபலம் என்னதான் அவங்களுக்கு இருக்குதுன்றதுக்காக அது மட்டுமே வாக்காக இங்கே மாறுமா, இல்லை அதிக பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய அந்த அதிக பெரும்பான்மை சாதியாக இருக்கக்கூடிய வன்னியர், தேவேந்திரர் இவர்களுக்கு வந்துச்சுன்னா வாக்கு சதவீதம் கூடுமா அப்படின்றது தலைமை விவாதிக்கணும், விவாதிக்கிறதா தகவல். அதுக்கேற்ற மாதிரி RSS ஒரு முடிவு எடுக்குமா என்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் பரபரப்பாக போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில். Annamalai க்கு அடுத்த தலைவர் யார் என்றது இப்போவே டெல்லியை நோக்கி ஒரு பெரிய படையெடுப்பு மாதிரி, கஜினி முகமது இத்தனை முறை படையெடுத்தார்ன்ற மாதிரி நேரடியாகவும் மறைமுகமாகவும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க வேலை. இது வெளியில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயன்றதுக்காக தான் பதிவு பண்ணுறேன். தலைமை என்ன முடிவெடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சின்றதை பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாக அடுத்த தலைவர் யார் என்ற போட்டி பல முனைகள் இருக்குது. அதில் 5 முனை அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழிசை அவர்கள், வானதி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், ராம சீனிவாசன் அவர்கள், கல்யாண சுந்தரம் அவர்கள். இந்த 5 பேர் இப்போ முதன்மையாக பேசப்படுது. பார்க்கலாம் என்ன முடிவு வருதுன்றது. நன்றி, வணக்கம்.